ஹாய் செல்லக்குட்டீஸ், மாரல் ஸ்டோரிஸ் த்ரீல இன்னைக்கு நாம் ட்ரூ ஃப்ரெண்ட்ஷிப்னா என்னன்னு பார்க்கலாம். இந்த ஃப்ரெண்ட்ஸ்குள்ள ஒரு ப்ராப்ளம் வருது, அதை அவங்க எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாமா? ஒரு அழகான காட்டில் மூணு நண்பர்கள் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. யார் யாருன்னு பார்ப்போமா? ஒரு சின்ன அணில், ஒரு இனிமையாக பாடக்கூடிய ஒரு பறவை, ஒரு முயல். அந்த மூன்று நண்பர்களும் சேர்ந்து பழங்களை தேடி தேடி சாப்பிடுவாங்க. சாப்பிட்டுட்டு ஜாலியாக விளையாடிட்டு இருப்பாங்க. இதுதான் அவங்களோட டெய்லி லைஃப். அணில் மரம் விட்டு மரம் ஏறிக்கொண்டும், முயல் தாவிக்கொண்டும், பறவை பாடிக்கொண்டும், இவர்கள் மூன்று பேரும் சேர்ந்து அந்த காட்டில் இருந்தால் அந்த காடு முழுக்க ஒரே சிரிப்பு சத்தம் ஒலித்து கொண்டே இருக்கும். அவங்களுக்கு ரொம்ப பசி எடுத்துச்சு. அப்ப முயல் சொல்லிச்சு, நம்ம எல்லாரும் சேர்ந்து மரக்கிளையிலேருந்து பழங்களை எடுத்து சாப்பிடலாமா? உடனே அணில் மரத்துல ஏறி பழங்களெல்லாம் பறிச்சு பறிச்சு போட்டுச்சான். உடனே பறவை என்ன பண்ணுச்சா, அது எல்லாத்தையும் எடுத்து முயல் கிட்ட கொடுத்துச்சான். முயல் ஒரு பானையில எல்லா பழத்தையும் கலெக்ட் பண்ணி எடுத்து வச்சுதான். அந்த பானை முயலுக்கு அவங்க தாத்தா கொடுத்த கிஃப்ட், அதுக்கு ரொம்ப பிடிக்கும். பழங்களை எடுத்துட்டு வரும்போது அணிலோட வால் அந்த பானையில பட்டு அந்த பானை கீழே விழுந்து உடஞ்சிருச்சு. உடனே அணிலுக்கு ரொம்ப பயம். அச்சோ, இது முயலுக்கு ரொம்ப பிடிச்ச அவங்க தாத்தா கொடுத்த கிஃப்ட் ஆச்சே, இதை வேற நம்ம உடைச்சிட்டோமேன்னு ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. முயல் இதை பார்த்தா ரொம்ப வருத்தப்படும்னு நினைச்சு அணில் அந்த பானையை எடுத்து ஒரு மரத்துக்கு கீழே ஒரு குழியில ஒளிச்சு வச்சுதான். அதுக்கப்புறம் மூணு பேர் விளையாண்டுட்டு வீட்டுக்கு போனாங்களாம். வீட்டுக்கு வந்த முயல் அந்த மண் பானையை காணோம்னு யோசிச்சுதான், எங்கடா அப்படின்ட்டு வீடு ஃபுல்லா தேடி தேடி பார்த்துச்சான். காணோம்ட்டு அழ ஆரம்பிச்சு வச்சான். இதை பார்த்துக்கிட்டு இருந்த அணிலுக்கு ஐயையோ நம்ம பெரிய தப்பு பண்ணிட்டோமே, நம்ம ஃப்ரெண்டு இப்படி ஃபீல் பண்ணுறானேன்னு ரொம்ப இதுக்கு கஷ்டமா போயிடுச்சு. அணில் தன் பிரச்சனைய பறவையிடம் சொல்லிச்சான். பறவை இதை கேட்டு சிரிச்சுக்கிட்டே சொல்லிச்சான், அணிலே நீ தெரியாம தவறு பண்ணிட்ட, ஆனா அதை மறைச்சதில்ல, அப்ப இன்னொரு தவறும் சேர்த்து பண்ணிட்ட, அதனால நீ அதை முயல்கிட்ட சொல்லிடுன்னு, முயல் உன்னை மன்னிச்சிரும், உன் மனசும் நிம்மதியாயிடும் அப்படின்னு சொல்லிச்சான். அடுத்த நாள் காலை அணில் அந்த உடைந்த பானையை எடுத்துக்கொண்டு முயல் வீட்டுக்கு போனது. அது தலை குனிந்து சொன்னது, முயலே உனக்கு பிடிச்ச பானையை நான் தெரியாம உடைச்சிட்டேன். இது தெரிஞ்சா நீ ரொம்ப வருத்தப்படுவேன்னு பயந்து ஒளிச்சு வச்சேன். நீ ஃபீல் பண்றது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்னை மன்னிச்சிடு நண்பா. முயல் சிரிச்சுக்கிட்டே சொல்லிச்சான், அணிலே அந்த பானையை தெரியாம உடைச்சிட்டேன், அது தெரிஞ்சா நான் ஃபீல் பண்ணுவேன்னு நினைச்சு அதை மறைச்சல்ல, அதுல உன் அன்பு தான் தெரியுது. இன்னும் நம்ம நட்பு ஸ்ட்ராங் ஆயிடுச்சு நண்பா, don't feel நண்பா.
அப்படின்னு சொல்லுச்சு. மூன்று பேரும் சேர்ந்து அந்த பானையை சரி செஞ்சாங்க. அந்த பானை இப்ப இன்னும் அழகா தெரிஞ்சுதான். ஏன்னா அதுதானே அவங்களுடைய நட்பின் அடையாளம். பறவை தன் சிறகை விரித்து சொன்னது, உண்மை சொல்லும் தைரியம் இருக்கணும், மன்னிப்பு கேட்கும் மனசும் இருக்கணும், அதுதான் உண்மையான நட்புன்னு. மூவரும் மகிழ்ச்சியுடன் ஒருவரை ஒருவர் அணைத்து கொண்டு மரத்தின் கீழ் சேர்ந்து விளையாடி கொண்டிருந்தார்கள். அந்த மரத்திற்கு நட்பின் மரம் என்று பெயர் வைத்தார்கள். இந்த கதை மூலியமா நீங்க என்ன தெரிஞ்சுக்கிறீங்க குழந்தைகளே? நம்ம தப்பு செஞ்சா உடனே மன்னிப்பு கேட்டுறணும், சரியா? உங்க ஃப்ரெண்ட்ஷிப் எப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி ஸ்ட்ராங்கா இல்லை வீக்கானு. கதை பிடிச்சிருந்தாலோ இல்லை இம்ப்ரூவ்மெண்ட் ஏதாவது தேவைனாவோ எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க, நாம சேஞ்ச் பண்ணலாம். Please my channel like, share and subscribe குட்டீஸ். டுமாரோ மீட் பண்ணலாம். பாய்.